எத்தனை பேர் சொல்ல முடியும்? ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேரா உயர்த்தி ஏசப்பா பார்த்து எத்தனை பேர் சொல்ல முடியும்? உங்க பிரசன்னம் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே, உம்முடைய சமூகம் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் நீங்க மட்டும் இல்லைன்னா நான் எங்க போவேன் ஆண்டவரே? நீங்க மட்டும் இல்லைன்னா நான் எங்க போவேன் ஆண்டவரே? அதற்கு பதிலாக எனக்கு எதுவுமே இல்லாம நீங்க மட்டும் இருந்தா அது மாத்திரம் என் வாழ்க்கையில போதும் ஆண்டவரேன்னு சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. என் வாழ்க்கையில எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கையில எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரே ஒருவர் போதும், என் இயேசு மாத்திரம் எனக்கு போதும், என் நேசர் மாத்திரம் எனக்கு போதும்னு சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி நீங்க மாத்திரம் போதும்பா, உங்க பிரசன்னம் மாத்திரம் போதும் ஆண்டவரே, உங்க மகிமை மாத்திரம் போதும் ஆண்டவரே. ரிகமலாந்தரபா. நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே. எங்களுக்கு எது இருந்தாலும் இல்லாமற் போனாலும் நீங்க மாத்திரம் எங்களுக்கு வேணும். We need you, Lord. எங்களுக்கு நீங்க வேணும் ஆண்டவரே. எங்க ஒவ்வொருவரும் கூட இந்த மாலை வேளையில நீங்க இடைப்பட்டு இருக்கிறீங்க, நீங்க பேசி இருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தருடைய பிரசன்னத்துல பர்வதங்கள் மெழுகு போல உருகுன்னு சொன்னீங்களே, இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பர்வதங்களும் இந்த நாள்ல மெழுகு போல உருகுனதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா பிரச்சனைகளும் மாறினதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை தேவன் நீங்க தொட்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி, விடுதலையை கொடுத்திருக்கிறதற்காக நன்றி, உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள பாய்ந்து சென்றதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீங்களே மகிமைப்படுங்க. உங்க கரத்தில் நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க எனக்கு தேவனுடைய பிரசன்னம் மாத்திரம் போதும், எனக்கு தேவன் மாத்திரம் போதும், இயேசு மாத்திரம் போதும். ஹல்லேலூயா. ஆமா, அதே மாதிரி இயேசு மாத்திரம் போதும்னு சொல்லி நீங்க தொடர்ந்து இன்றைக்கு ஒரு நாள் மாத்திரமல்ல, வாரம் முழுக்க உங்க தனி ஜெபங்கள்ல நீங்க ஆராதித்து கொண்டிருங்க. தனிமையான ஆராதனை நேரங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. மீண்டுமாய் அடுத்த வாரம் இன்னொரு ஆராதிப்போம் வாருங்கள் நிகழ்ச்சியில உங்களை யாவரையும் சந்திக்கும் வரை கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.